பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களுக்கு மாலை வணக்கம். கூப்பிட்டோன்னே எல்லாரும் அருமையா வந்தீங்க. ஒரு 10 நிமிஷம் லேட் ஆயிடுச்சு, அதுக்கு மட்டும் மன்னிச்சுக்கோங்க. இப்ப ரீசெண்டா சேம்பர் ஆஃப் காமர்ஸ்ல ஒரு மீட்டிங் நடந்தது. அந்த மீட்டிங்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லா கேண்டிடேட்டையும் இன்வைட் பண்ணியிருந்தாங்க. என்னையும் இன்வைட் பண்ணியிருந்தாங்க. மிஸ்டர் ஸ்ரீராம் அப்படிங்கிறவர் தான் அங்கிருந்து என்ன அப்ரோச் பண்ணாங்க. அந்த மீட்டிங் இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அந்த மீட்டிங்க்கு என்னால வர முடியாதுன்னு அவர்கிட்ட சொல்லியிருந்தேன். ஏன் சொல்லியிருந்தேன்னா, எனக்கு வந்து என் டேட்டையோ டைமையோ கேட்டு அவங்க ஃபிக்ஸ் பண்ணல. ஆல்ரெடி பல்லடம்ல ஆல்மோஸ்ட் ஒரு 35 பாயிண்ட்ஸ் வந்து எலெக்ஷன் கமிஷன்ட்டு அப்ரூவ் பண்ணி ரூட் பிளான் எல்லாம் போட்டு அந்தந்த பாயிண்ட்ல இருக்கிற நம்ம கட்சிக்காரங்க மக்கள் எல்லாம் அதுகிட்ட சொல்லி எல்லாத்தையும் மீட் பண்றேன்னு பிளான் பண்ணியாச்சு. இப்ப நம்பர் ஆஃப் டேஸ் ரொம்ப கம்மியா இருக்கு. நம்ம ஒரு நாளை வந்து ஸ்கிப் பண்ண முடியாது. மக்களை பார்க்கறது ரொம்ப ரொம்ப முக்கியங்கிறதுனால நம்மளோட ரெப்ரசன்டேட்டிவ் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களோட ரெப்ரசன்டேட்டிவ் போய் அங்க பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. இதுதான் நடந்தது. இது எதுவுமே புரியாம இந்த மாதிரி வந்து பயந்துட்டோம், பேச கூப்பிட்டோம், முதல்ல இவர் தான் சொன்னாரு பேசுறதுக்கு, அப்ப எங்கால் அண்ணாமலை வந்தாரு ஆனா இவர் வரல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேசிட்டு இருக்காங்க பாஜகவை சேர்ந்தவர்கள். நான் ஒன்னே ஒண்ணுதான் சொல்லிக்க விரும்புறேன், கோயம்புத்தூர்காரனுக்கு பயங்கிறதே கிடையாது. டைரக்டா எதா இருந்தாலும் ஃபேஸ் பண்ணுவோம். இப்பவும் சொல்றேன், அண்ணாமலை எல்லாம் இல்ல, அவங்க பாஸ் மோடி இருக்கார் இல்லையா, அவரே வந்தாலும் கூட அவரு கூட டைரக்டா உட்கார்ந்து பேசவும் தயார். ஏன்னா அவரு தான் பிரஸ் மீட்டே கொடுக்க மாட்டாரு, பயப்படுவார். இத்தனை வருஷம் பிரதமரா இருந்து எத்தனை பிரஸ் மீட் கொடுத்திருக்காரு. அவர்கிட்டயே பேச தயார். அவருக்கு தமிழ் தெரியாது, அவர் மொழியிலேயும் பேச தயார். நம்ம பயந்தெல்லாம் என்னைக்குமே இருந்தது கிடையாது. ஏன்னா எங்கிட்ட உண்மை இருக்கு, தரவுகள் இருக்கு, எதா இருந்தாலும் பேச முடியும். அதுதான் இது முதல் இந்த பாயிண்ட ஸ்ட்ராங்கா சொல்ல விரும்புறேன். ரெண்டாவது விஷயம், அதிமுகவை அழுத்தி விடுவேன். அதுக்கப்புறம் இப்ப ரீசெண்டா போயிட்டு இருக்கு, ஏதோ தேனியில போயிட்டு அடுத்து வந்து டிடிவி தினகரன் வசம் அதிமுக போவோம், இங்க போவோம், அங்க போவோம்னு சொல்லிட்டு இருக்காரு. ரெண்டு விஷயம் சொல்றேங்க அண்ணாமலை, அது தோல்வி பயத்துல என்னென்ன பேசுறதுனே தெரியாம நீங்க பாட்டுக்கு அடிச்சுட்டு என்னென்னமோ பேசிட்டு இருக்கீங்க. ஏன்னா நீங்க வெளியூர்காரரு, இங்க வந்து என்ன நடக்குதுன்னு தெரியல, கிரவுண்ட் ரியாலிட்டி தெரியல, அதான் பிரச்சனை. இப்போ அதிமுக டிடி வசம் போகும்னு இன்னைக்கு சொல்ற நீங்க, அன்னைக்கு எங்ககிட்ட கூட்டணிக்கு வாங்க வாங்க வாங்கன்னு கடைசி வரைக்கும் கெஞ்சிட்டு இருந்தீங்களே. அப்ப முதல் மீட்டிங் நடந்ததே மோடி அவர்கள் வந்தப்போ, அந்த மீட்டிங்க்கு ஓபிஎஸ்ஸையும் கூப்பிடல, டிடிவியும் கூப்பிடல. ஒருவேளை நாங்க தப்பித்தவறி உங்களோட கூட்டணி வந்துட்டு அவங்கள சேர்த்துக்கிட்டா நாங்க வரமாட்டோம் அப்படிங்கிற பயத்துல கூப்பிடாமையே வச்சிருந்தீங்க, அவங்கள அவமதிச்சுதான் வச்சிருந்தீங்க. அதுக்கப்புறம் நாங்க உறுதியா வரலங்கிற 10 தடவை 15 தடவை ஓப்பனா மீடியா அங்க இங்க எங்க பொதுச் செயலாளர் வந்து எல்லாரும் சொல்லிட்டோம். அதுக்கப்புறமா தான் அவங்கள மீட்டிங்லேயே கூப்பிடுறீங்க. இப்ப என்னன்னா, உங்களுக்கு தான் எங்களோட கூட்டணி தேவை, எங்களுக்கு தேவை கிடையாது. அதிமுக மிகப்பெரிய இயக்கம், 50 ஆண்டு காலத்துக்கு மேல இருக்கு. இல்ல 3 வருஷமா நீங்க அரசியல் இருக்கீங்க, 3 வருஷமா அரசியல் இருக்கீங்கன்னா என்ன வேணா நீங்க பேசுவீங்களா? நான் கேட்கிறேன், 3 வருஷமா பாஜகவோட மாநில தலைவருங்கிற ஒரு விஷயத்தை தவிர நீங்க என்ன சாதிச்சிருக்கீங்க? ஏன்னா ஐபிஎஸ்ஆ இருக்கேன், ஐஐஎம்ல படிச்சிருக்கேன், நான் தப்பா நினைச்சுக்காதீங்க, நானும் ஐஐஎம் அகமதாபாத் தான் படிச்சிருக்கேன். நம்மளை விட நிறைய படிச்சவங்களா இருக்காங்க. நிறைகுடம் தழும்பவே தழும்பாது. அமைதியா நிறைய ஃபீல்ட்ல நிறைய பேர் சக்சஸ்ஃபுல்லா நிறைய நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் அதை சொல்றேன்னா, நாவடக்கம் தேவை அண்ணாமலைக்கு, நாவடக்கம் கண்டிப்பா தேவை. அதிமுக 50 ஆண்டு காலத்துல எத்தனை திட்டம் ஏழை எளிய மக்களுக்கு கொடுத்திருக்கு. மடிக்கணினியா இருந்தாலும் சரி, சைக்கிளா இருந்தாலும் சரி, தாலிக்கு தங்கமா இருந்தாலும் சரி, திருமண ஓய்வு இருந்தாலும் சரி, ஓஏபி பென்ஷனா இருந்தாலும் சரி, விதவைகள், இந்த மாதிரி 100 விஷயம் என்னால சொல்ல முடியும். இப்படிப்பட்ட இயக்கம் மக்களுக்கு சேவை செய்ய இயக்கம். நீங்க இப்படி சொன்னதை பார்த்து மக்களே அதிருப்தியில் இருக்காங்க. இப்ப நீங்க முதல்ல உங்க கட்சி நோட்டாவோட போட்டி போட்டிருக்கு பாஜக, அந்த கட்சி எப்படி காப்பாத்துறதுன்னு பாருங்க. உங்க கட்சியிலேயே பல பிரச்சனை இருக்கு. உங்களுக்கு சீனியர்ஸ் யாரும் உங்களுக்கு கோஆபரேஷன் இல்லை. ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் தான் தான் நான் தான் அப்படிங்கிற ஆள் நீங்க. யாரும் உங்களோட கோஆபரேட் பண்ணல. நீங்க ஒன் மேன் ஆர்மியா தான் சுத்திட்டு இருக்கீங்க. இங்கேயும் வந்து எப்படியாவது ஜெயிக்கணும்னு சொல்லி பொய் பொய்யா சொல்லிட்டு இருக்கீங்க. அத முதல் நீங்க பாருங்க. அதிமுக மிகப்பெரிய இயக்கம், யாராலும் அழிக்க முடியாது. அழிக்கணும்னு நினைச்சா அழிஞ்சு போனவங்க தான் அதிகம். இன்னொன்னு சொல்றேன், இப்போ அண்ணாமலை இங்க போட்டி போடப்போ அதிமுக யார வேட்பாளரா நிறுத்தினாலும் அதிமுக தொண்டர்கள் என்ன நினைப்பாங்கன்னா அதிமுக ஜெயிக்க வைக்கணும்னு சொல்லி உணர்வு பூர்வமா அவங்க அவங்க சொந்த காசுல டீ காஃபி வாங்கி குடிச்சிட்டு அப்படி உணர்ச்சி பங்க வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. இன்னைக்கு நீங்க என்னைக்கு அதிமுகவை அழிக்கணும்னு நினைச்சீங்களோ அப்படின்னு சொன்னீங்களோ, அது 2026லயா அதுக்குள்ளயா சொன்னீங்களோ, அடுத்த செகண்ட்ல இருந்து ஒவ்வொரு அதிமுக தொண்டனும் வெறி கொண்டு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. நம்ம வேட்பாளர் ஜெயிக்கிறது ஒண்ணுனா அண்ணாமலை டெபாசிட்டே வாங்கக்கூடாது, அதுதான் எங்களோட ஒரே கொள்கைன்னு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. தேவையில்லாம கோயம்புத்தூர் அஇஅதிமுக கோட்டை நான் அன்னைக்கே சொன்னேன், புரட்சி தலைவி அம்மாவை பத்தி பேசுறீங்க, அண்ணாவை பத்தி பேசுறீங்க. ஏங்க நீங்களே வந்து படிக்கும்போது அது இது பண்ணும்போது எத்தனை ஸ்கீம்ஸ் எத்தனை பேருக்கு அதுல பெனிஃபிட் ஆயிருக்காங்க, இதெல்லாம் சிந்திச்சு பார்க்கணும். இதெல்லாம் ஒரு இம்மெச்சூர் தாட் அப்படின்னு தான் நான் பாக்குறேன். பக்குவமா இருக்கணும். இன்னும் நீங்க ஒரு கட்சியோட தலைவர்னு சொல்லிக்கிறீங்க, அப்ப பக்குவம் வேணும்.